அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏய், என்னால இந்த மாதிரி உட்காரவே முடியலடா.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஆமா, ஏதோ நீங்க சொல்ல வந்தீங்களே, ஏதோ கேட்க வந்தீங்க, என்ன விஷயம் சொல்?
ஆ ஆ ஆ அதுதான் சொல்ல வந்தேன், நான் கேட்க வந்தேன்.
ஆ,
இல்லை நான் யார் கேட்டாலும் சரியா பதில் சொல்ல மாட்டேறாங்க.
ஐயோ,
ஆ நான் எங்கள் அண்ணங்காரன் ரெண்டு பேர் பொண்ணோம்.
யார் யாரு?
நானும் எங்கள் அண்ணங்காரன் ரெண்டு பேர் பொண்ணோம்.
ரெண்டு பேருமே ரெட்டை பிறவியா?
ஆ இல்லைம்மா ஒத்த பிரிவு தான்.
நானும் எங்க அண்ணனை பிறந்தன்னு ஒரே வேலையா சொன்ன.
எங்கள் அண்ணன் முன்னாடியா போனோம், நான் பின்னாடி போனோம்மா.
பின்னாடி எப்படி புரியல.
மோ ரெண்டு வயசுங்க ஆச்சு நான் வந்தேன்.
ஓ, டூ இயர்ஸ் பேக் உங்க அண்ணன்.
ஆ எங்கள் அம்மா கேப் விட்டாங்களாம், தெரியல உடம்பு முடியலன்னு விட்டாங்கிறாங்க, லீவ் விட்டுக்கிறாங்க.
ஓ, ஏன் லீவ்? ஆ, ஓகே.
ஆ லீவ் விட்டுக்கிறாங்க.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அதனால் என்னாச்சு, எங்கள் அண்ணங்காரன் திடீர்னு செத்துட்டான்.
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க. நானா ஆ,
திடீர்னு எங்கள் அண்ணங்காரன் செத்துட்டான். அவன் பசுமாடு வளர்த்துருந்தான், எங்கிட்ட குத்துட்டான்.
யாருங்க உங்க அண்ணாவா?
ஆ எங்கிட்ட குத்துட்டான். அது முழுவாது இருக்குது.
ஆ ஆ ஆ.
எங்கள் அண்ணன் சாமாத்தியம்.
ஏய், ஏடா கூடமா பேசுற லூசு.
என்னம்மா? இல்லைம்மா அவன் துட்டு குத்து போய் இது பண்ணி வந்துக்கிறோம்மா.
வாங்கின்னு வரும்போதே அது அப்படி இருந்துச்சு.
ஆ அதான் அவன் சாமாத்தியம். நான் வீட்டு விட்டு வெளியே போக மாட்டேன் நான்.
ஏன்?
அவன் நம்ம எல்லாத்துக்கும் நான் கொஞ்சம் சோம்பேத்தானே நான்.
ஓஹோ, ஆ, தெரிஞ்சு பார்க்கும்போது.
ஆ தெரிதா இது மட்டும் தான் தெரிதா.
ஆ,
சரி சரி விடு விடு.
என்னது?
இல்லை ஒன்றும் இல்லை பண்ணி
ஆ, எப்படியோ ஒரு கறவை மாடு வாங்கின்னு வந்துட்டாரு.
வாங்கின்னு வந்துட்டான்.
ஆ,
அது கண்ணு இன்னைக்கா நாளைக்கா போகிற போகிற நிலைமையில இருக்குது.
ஐயோ, என்ன க ஏய், என்னடா கண்ணு?
ஆ கண்ணு போகிற போகுது. என்ன கண்ணு அது? என்ன கண்ணு போகிறோம்? அதான் கண்ணு போகிறோம்.
ஆ, குட்டி போடு.
அது நிலைமையில இருக்குது.
ஆ,
அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேன், என் வீட்டுக்கு அண்ணாண்ட ஒரு வரப்பு இருக்குது, அது பக்கத்து வீட்டுக்காரன் வரப்பு.
ஆமா,
நான் இங்கே கட்டிட்டு வெளியூர் வந்துட்டேன் நான்.
வெளியே எங்கே போயிட்டீங்க?
ஆ இந்த கம்நாட்டு மாவிடு வலி தாங்க முடியல பழுக்குது.
ஆ, அட கடவுளே.
அதை அத்துக்குன்னு ஓடி போயா அவன் வீட்டு வரப்புல கண்ணு போட்டுக்குது.
ஆ, ஐயோ,
அவன் என்ன பண்ணான், கண்ணு விட்டு அவன் தூக்கி போட்டான். நான் வீட்டுக்கு போய் பார்த்தா ஒரு மாடு மாட்டுன்னு நிற்குது.
அப்புறம் என்ன பஞ்சாயத்து
வீட்டில் பஞ்சாயத்து வச்சாங்க. கண்ணுக்குட்டி அவனுக்கு தான் ஓணுன்றான், என் வரப்புல இருந்துச்சு எனக்கு தான் ஓணுன்றான்.
இதெல்லாம்? என்ன நியாயம்?
நான் என்ன சொல்கிறேன், எம்மாடு தாண்டா, நான் எம்மாடு தானே போச்சுனா உன் மாடு உன் வீட்டான்னு போட்டா நீ ஏற்றுக்கன்றான்.
போய் கடைசியில
இந்த பஞ்சாயத்து நீ என்னான்னு சொல்லுவ,
என்னடா பண்றது?
சொல்லு.
மாடு நீங்க பணம் போட்டு தானே வாங்கினீங்க?
ஆமா இல்லை எங்கள் அண்ணன் தான்.
ஆ,
இந்த கண்ணு எனக்கு சொந்தமா அவனுக்கு சொந்தமா சொல்லு.
உனக்கு தானே நினைக்கிறேன்.
யாருக்கா?
உனக்கு
யார் எனக்கா? மோ அவன் என்ன தெரியுமா சொல்றான், விளக்க என்ன தெரியுமா சொல்றான்?
என்னவா?
இப்போ அவன் கைன்னு ஒன்று இருக்குது,
இல்லடா, அவன் இடத்துல போட்டுச்சு, அவனுக்கு சொன்னு அவன் சொல்றான்.
அதை தான் அவன் சொல்றான்,
இப்ப என் மாடு எனக்கு தான் சொந்தம் நீ சொல்ற.
நான் சொல்றேன்.
நான் என்ன தீர்ப்பு சொல்றது
அதுதான் முழிக்கிறாங்க ஊர்ல சொல்றது முழிக்கிறாங்க. இப்போ அவன் ஒரு விளக்கத்தை சொல்றான், அவன் கேட்டாக்கா இல்லை அவன் ஒரு விளக்கத்தை சொல்றான்.
இதுக்கு? நான் என்ன விளக்கணும்? என்னவா
நான் கேட்டேன், நான் உன் கையில் இருந்துச்சுன்னா ஏன்டா எடுக்கிறேன்னு கேட்டேன், அது விளக்கம் சொல்கிறான்.
என்னவா?
இப்போ நான் ஒரு புறமா உன்னால் வச்சுக்கிறேன், சேடு ஓட்டி விட்டுட்டேன், அது காஞ்சி கிடக்குது.
ஆ
திடீர்னு ஒருத்தன் வெளியூர்லேருந்து கா நல்லா கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டான்.
ஆ, ஆமா,
உக்காந்துட்டு அவன் போயிட்டான். கொஞ்ச நாள் அங்கே ஒரு செடி வந்துச்சு, கத்திரிக்காய் செடி.
ஆ ஆ.
அதில் கத்திரிக்காய் காய்ச்சி, அது நான் அரைப்பானா அவன் அரைப்பானான்னு கேட்குறான்.
ஏ டே
சொல்லு. இப்போ அவன் வந்து திடீர்னு வந்து நான் உக்காந்துட்டு போண்டா அந்த செடி தாண்டா கத்தி எனக்கு குறான்னு அவன் கேட்பானா? என் கையில் கேட்பானா? நீ அதே மாதிரி நீ ஏன்டா கேட்கறான்னு அவன் கேட்கறான் அவன், நீ சொல்லு.
அதே மாதிரி நான் ஒண்ணு சொல்றேன், அவன் கேப்பானா நீ சொல்ற, அவன் இடம் தானே, அவன் இடத்துல போடுறது அவன் எடுத்துக்கணும்னு அவன் நினைக்கிறான், உன் மாடு தானே போடுச்சு நீ நினைக்கிற.
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு யாருக்குடா நான் ஒரு தீர்ப்பு சொல்லிட்டா?
சொல்லு சொல்லு. அதுதான் ஒன்று நீ சொல்லு. நீ ஆள் வந்துட்டாங்க பாரு.
ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன ஜில்லுன்னுக்குதா? என் கை சூடாக்குது வச்சு எடுத்துக்கிட்டா.
ஏய்
சொல்லுமா, அந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொன்னான்?
அந்த ரெண்டு ரோட்லயும் வண்டி ஓட்டுவேன். அமைதியா இருக்கும் நேரம் பேசாத.
எங்க அம்மா வீ எங்க அம்மா வீலிங்லாம் பண்ணுவாங்க.
உனக்கு இதுக்கு ஒரே ஒரு தீர்ப்பு என்ன தெரியுமா?
சொல்லுமா,
அமைதியா பையா.
அவன் கையில் நின்றுச்சு அவனுக்கு சொந்தமா இல்லை மாட்டுக்காரன் எனக்கு சொந்தமா?
ஐயா கொஞ்சம் தலைவர் வர சொல்றீங்களா?
என்ன அது பஞ்ச பஞ்சாயத்துக்கா?
ஆமா, எனக்கு இது தீர்ப்பு தெரியாது.
ஆ யார் தலைவரா?
ஆ
அவர் எங்கன்னா தூங்கி காட்டுப்பாரு, இல்லை எங்கன்னா உக்காந்து காட்டுப்பாரு.
இல்ல ஆடியன்ஸ் என்ன கேளு, எனக்கு புரிய எனக்கு புரியுது.
என்னம்மா பாசுற, யாரும் தெரியாதுன்னு சொல்றாங்கம்மா. நல்லா யோசனை பண்ணி பாருமா.
ஏ இல்ல ஐயோ கட் பண்ணி எடுத்தாலும் பாவம் கண்ணுக்குட்டி.
மோ எப்படி கட் பண்ணு என்ன பிசுன்னா?
இல்ல அப்படி யோசிக்கிறேன் நானு.
மோ தம்னூர்மா நிறைய பேர் கட் பண்ணி ஐது கிடக்குறாங்க. ஆ
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட கட் பண்ணதெல்லாம் ஏன் நீ சொல்ற?
நீ தான் சொன்ன, நானா சொன்னேன்? இப்போ சொல்லு, கண்ணுக்குட்டி யாருக்கா?
நான் எடுத்துக்கிட்டா நானு
யாரு? போம்மா. அவன் விடுவானா இல்லை நான் விடுவனா? அப்புறம் மூணு பேர் தகராறு வரணும், அப்புறம் இன்னொருத்தர் சேரணும், இன்னும் நாலு பேர். என்னம்மா நீ ஏற்றிக்கினே போற?
என்னதான் பண்ணலாம் இதுக்கு?
மோ நல்லா யோசனை பண்ணு. அந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொன்னோம்?
எனக்கு நல்
அப்போ தான் நான் விலகத்தை அவனுக்கு சொன்னேன்.
என்னவா என்ன?
அப்புறம் தான் கண்ணுக்குட்டி விட்டான். ஏ இந்த கண்ணுக்குட்டி உனக்கும் சொந்தம் கிடையாது, எனக்கும் சொந்தம் கிடையாது, கண்ணுக்குட்டி மாட்டுக்கு தாண்டா சொந்தம்னு அவன் தம்முன்னு விட்டான்.
ஆ ஆ சக்காத்தி மக்களை மாமேல் உக்காந்து சொல்லக்கூடாது.
தம்முன்னு விட்டான். அதை தான் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். நீ பிசுக்கா பிசுக்கான்னு மூக்கிற ஊருக்கார் மாரி.
இல்லடா, ஆக்சுவலி நான் சொல்லியிருக்கலாம்.
ஆச்சுல்லையா என்ன சொல்லியோ இதெல்லாம். சரி விடு விடு.
ஆமா, நீங்க யாரு?
ஆ நானா நான் இந்த நாட்டில் வேலைக்காரன். நான் இது அது என்ன ஒரு நாடு, இது நாடு கிடையாது, இது காடு இது.
இது என்ன நாடு? ஆ ஆ
ஆமாம் இப்போ பாரு, இதெல்லாம் புதாரெலாம் இருக்குது பாரு, தெரியுதா? மலை பகுதி இதெல்லாம், புரியுதா?
ஆமா,
இங்கே தான் உன்னை ஒரு ஆள் படிச்சார் உன்னை.
ஆளா படிச்சாரு.
ஆமாம், ஆள் ஒரு கோல் வச்சுக்கின்னு படிச்சாரு.
ஏ கோல்ல எப்படி படிக்க முடியும்?
அவர் படிச்சிட்டாரு சாமர்த்தியம் அவருக்கு. இப்போ வரப்போறாரு பாரு, அப்போ நின்று பாரு, ஏந்திரு.
ஆ
ஆ மாட்டிக்கிச்சா?
ஐயோ ஐயோ, வேற சேரே இல்லையா?
ஈரு ஈரு பக்கமா ஈரு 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 பக்கமா எடுக்கிற ஈரு இருமா ஈரு பக்கமா எடுக்கிற ஈரு.
சே எப்படி? ஏய் அச்ச போடக்கூடாதுடா. போ, எங்க போனாலும் வாய் அச்ச போடு.
அப்போ இது வாய் வாயான்னு வராது. அப்போ வாய் வாயான்னு
ஏய் சே ஏய் ஏய் எட்டி வச்சுடா.
ஓ வாய் வாய். வாடாத வாடாத, நான் பையனா வாடாத. ஓஹோ ஓஹோ ஐயோ ஓஹோ ஆ ஆ மாடு மிரளுது. ஆ
ஐயோ பூச்சாண்டி.
ஆ தமிழ் வாங்கி வாங்கி போ போ போ.
ஆ
பெண்ணே,
ஐயோ பூச்சாண்டிடா,
ஏய், நான் இங்கே நீ பேப்பராதா தம்னு அந்த ஆள் அப்படித்தான் இருப்பான் தம்னு இல்லையா?
எனக்கு பயமா இருக்கு. எனக்கு கூடவே இருக்கிறியா?
நான் நான்
ஏ சீ,
போ போ.
டேய், இப்போதான் எனக்கு புரிகிறது எதற்காக பெண்ணை படைக்க சொன்னாய் என்று.
சூப்பரா பச்சுங்க. என்ன சரிங்க.
ஏய் பெண்ணே,
ஆ மோ உன்னைத்தான் பச்சாரு.
என்னையவா?
பெண்ணே, உன்னை படைத்த கடவுளே நான் தான்.
அப்ப நீங்க எனக்கு டேடியா?
அப்படித்தான் வைத்துக் கொள்ளலாம்.
டாடி மம்மி வீட்டில் இல்லை, கடவோட யாரும் இல்லை. பில்லாடா ஏ பில்லாடா ஏ பிலேடா ஏ பிலேடா
வயதான தேவையில்ல, ஆம்பையா தேவை.
என்னடா பிலேடா பிலேடா.
டேய் பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமோ?
ஐயா ஏன் அவருக்கு பாரு கோவமா பேசுறாரு?
டா அவர் அப்படித்தான் பேசாரா தம்முன்னு. அவருக்கு நரம்பு நோய் தூக்கி நிற்குது. ஆ அப்படியே நிற்பாரு. நீ பேசாதா, நான் பார்த்து நீ பேசு பேசு பேசு.
நரம் நோயா? சரி பின்னாடி அடிக்காத.
ஆ அப்படி அங்கே முன்னாடி அடிக்கிட்டா
டேய் டேய்,
ஏய் ஐயா
பின்னாடி அடி.
முன்னாடி அடிக்காத, முன்னாடி அடிக்காத. பெண்ணே,
ஐயா நல்லா இருக்கிறியா? நான் எப்போ பார்த்துது நான் நான் தான் சொல்கிறேன். நான் ஊருக்கு ஆகிட்டேன் மாதம் மாதம் வைங்க பாருங்க. அவங்க வைக்க மாட்டாங்க, வச்சுட்டு ஒரு தட்டி வைக்கிறாங்க.
எங்க மாசம் மாசம்
ஆ ஆ nadagam தான் அப்படிதான் நான் பேச முடியும் நம்ம.
துட்டு வாங்காத போடு.
ஆ சரி ஐயா நீ உக்காரு.
ஐயா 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 ஐயா
ஆ அடுத்த மாதம் வச்சிடலாம் விடு.
எப்படி வச்சுன்னு குப்பை கொட்டுறா?
எங்கள் அம்மா
ஒன்றும் இல்லடா, இதோ ஒரு ரெண்டு பை பஸ்.
உண்மை இல்லடா. பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் என்று தெரியுமா?
ஆ ஏன்
என் மனதில் ஒரு பெருத்த மனக்குறை இருக்கிறது. அந்த
இதான் நரம் நோயா?
ஆ ஆ
எங்க ஹாஸ்பிட்டல் போறதானங்க?
ஆஸ்பத்திரி போனாரு, டாக்டர் நரம்பு நோய் வந்துச்சு.
ஐயோ,
தொத்து நோய் மாரி அது அப்படியே கனெக்ஷன் பண்ணிக்கினே வரும். அதுக்கு தான் நீ ரெண்டு அடி எட்டவே நில்லு.
அப்ப நான் ஒண்ணு சொல்றேன், அதை பண்றீங்களா?
ஆ சொல்லுமா.
சர்ஜரி பண்ணி விட்டுருங்க நரம்பு.
சர்ஜரினா ஆப்ரேஷனா?
ஆ
டேய் டேய், அவ சொல்றா, நீ கேட்கிற.
பார்க்கலாம்.
பெண்ணே, என் மனதில் ஒரு பெருத்த மனக்குறை என்று உரைத்தேன்.
ஐயா
என்ன தெரியுமா?
என்ன?
சூரியபுரி நாடு சூரியவர்மன் சிறந்த முறையில் அரசாட்சி செய்து கொண்டு வருதோம்.
ஆ ஆ ம் ஆ
அப்போது தளபதி ராஜனாக என்று பெயர் சுட்டி தளபதி பட்டத்தை கொடுத்தார்கள்.
இவரா?
பீர்தான் பீர்தான்
நான் சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டு வருந்தேன். மனிதனாக பிறந்தால் ஆசை என்பது வருவது சரிதானே?
சிறு சிறு வேலைலாம் கிடையாது.
ஏ
என்ன வேலை சிறு?
பொம்பளை பார்த்தா கற்பழிச்சிடுவான். அது ஆயா இருந்தா கூட விட மாட்டான் மாட்டுன்னு.
ஆ
ஆ கோயில் பார்த்தா கொள்ளாச்சிடுவான்.
ஆ
ஆம்பளைங்களை பார்த்தா கத்திரி குத்துவான். இவன் நிறைய செய்வான். ஆ பாரு மோசமான பையன்.
இதெல்லாமா பண்ணுவாரு?
ஏய், இந்த வேலை அனைத்தும் எனக்கு கை வந்த வேலை.
இதெல்லாம் ஒரு தப்பாங்க.
ஐயோ அதுக்கு மேலே பழகுது.
படைத்தவன் நான் அல்லவா?
ஆ
இந்த வேலை செய்தேன் என்பதற்காக சூரியபுரி நாட்டு ஆண்டு சூரியவர்மன் கரும்புள்ளி செம்புள்ளி கொத்தி கழுதை மேல் ஏற்றி விட்டான்.
என்ன பண்ணாங்க?
அதுவும் பொட்டை கைத மேல். தருதல பயலே.
நானே பேஞ்சுக்கிட்டு இருந்தேன், அது எங்க கர்மாயிடணும்.
ஏன் ஏன் ஒட்ட கைது இவர் என்ன பண்ண போறாரு?
ஓட்டக்காய்தா
தொடப்ப கட்ட. சே போடா.
பெண்ணே, இந்த சூரியபுரி நாட்டை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
என்ன பைய?
அந்த கோணி பை தாம்மா, சிமிட்டி பைய கோணி பைய.
ஏய்
பின்ன விளக்கமா சொல்லுனா பை பையனா
பெண்ணே
ஒரு நூறு ரூபாய் கொடுங்க, நாங்க போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
நீ என்னைக்கு நூறுரூவா கொடுத்து வாங்கிக்கிற?
பெண்ணே, என்னால் அந்த கோட்டைக்குள் வர முடியாது.
அதனால
ஆகையால் உங்கள் இருவரையும் அனுப்புகிறேன். நான் சொல்வதை போல் நீங்கள் செய்து முடித்து விட்டால் பிறகு உங்களுக்கு எதை கேட்டாலும் நான் தருவேன்.
அங்க என்ன நடக்குதோ அதை வந்து இங்க சொல்லணும்.
ஆ,
இங்க சொன்னோம்னா இவரு எதுனா சொல்லுவாரு, அதை போய் நம்ம அங்க செய்யணும்.
அங்கே செய்ய வேண்டாம்.
நான் அந்த அரண்மனைக்கு நான் எப்படி போக முடியும்?
நான் அங்க தானே வேலை செய்யறேன். நான் இசு போறேன் உன்ன அரண்மனைக்கு நான் வேலைக்காரமா, சிப்பாய் மாரி.
எங்க அங்க என்ன பண்றீங்க? அங்க வேலை செய்றீங்களா?
ஆ மன்னர் பக்கத்தில் நான் தான் செய்கிறேன். நான் ஆ வேலை நான் தான் செய்கிறேன்.
அங்க வேலை செய்றீங்களா? யார?
மன்னர் தான் கூட தான்.
மன்னரியா?
ஆ அவர் தான். என்ன நீ வேலை?
பெண்ணே, புரிந்து விட்டதா?
ஐயா எனக்கு புரியுது.
சரி,
ஆனா உங்க பேர் என்னது?
என் பேர் கோஞ்சாமி.
உங்க பேரு?
என் பெயர் ராஜநாக.
அப்ப என் பேரு?
ஆமா, உன் உன் பேர் யாரோ வச்சுக்கா.
பெண்ணே,
ஏ வச்சிடலாமா?
என்னவை
தாடகை
ஆ தொட
நாடகையா
இல்லை சூப்பர் நாங்கை சூப்பராக இருக்குதா?
சூப்பரங்க. டேய் டாய், நீ கேட்டால் போல் உருவத்தை படைத்து விட்டேன்.
வைக்கலாம் வைக்க வேண்டியதில்ல. அப்போ என்னத்தான் பேர் வைக்கிச்சா?
நானே பேச்சுட்டுகிறேன்.
உன் வாயில் வை,
என்னுடைய நாவினால்
ஆ ஏன் என்ன பேர்? நல்ல பேரா வைங்க.
என்னுடைய நாவினால் உனக்கு பேச்சுட்டுகிறேன்.
வாயில வை.
வேற எது
ஆ எந்த பேரா இருந்தாலும் சரி, நல்லா வாயில நுழையிற மாதிரி வைங்க, புரியுதா?
பேரு ஆ அப்போ குச்சின்னு வச்சிடு, இல்லை வாய் பையன்னு வச்சிடு, அதான் வாயில நொய்யும்.
குச்சி வாய்க்கனி பெயரை சொல்கிறாயே.
அப்ப
இப்போதே என்னுடைய நாவினால் மந்திர சக்தினால் பெண்ணை படைத்ததற்கு பெயரை நானே சுட்டுகிறேன். என்ன பெயர் தெரியுமா? மிஸ் மிஸ் கலா.
ஆ ஆ
கலா கலா.
மிஸ் மிஸ் கலா சூப்பர் பேர். எவனா பார்த்து போயிட்டான்னு வச்சியா, ஐயோ மிஸ் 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 கலா.
ஏ அந்த பேரு என்ன?
புரிகிறதா? உன்னுடைய உருவத்திற்கேற்ற பெயர்.
அதான் அதுமே வச்ச சூப்பரா வச்ச கை குடியா சூப்பர் மிஸ் மிஸ் மீனும்.
ஏய், இவள் தூரத்தில் இருந்தால் இவளை எப்படி அழைப்பது?
ஆ என்ன ஓ கலா
ஐயோயோ
அப்படிதான் கூப்பிடா.
என்ன பெயரை சுட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் நண்பனை உன்னுடன் அனுப்புகிறேன். தக்க முறையில் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும். பிறகு சந்திக்கலாமா?
வருகிறேன்.
ஆ சரி, நீ போ, நான் குழந்தைய இட்டு மாறேன், சொல்லி இட்டு மாறேன்.
சர்வ ஜாக்கிரதையாக
அங்கே யார் யார் எப்படி எப்படி இருப்பாங்க, என்ன நான் பண்ண எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்.
அனைத்தும் உரைக்க வேண்டும்.
ஆ ஆ நான் வர சொல்ல, நீ எங்கன்னா போடு போறா.
அவள் சிறைக்கேற வேண்டாம். யார் இதே கானகத்தில் அடிவாரத்தில் உங்களுக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
ஆ இங்கே இரு. சரி சரி. ஆ ஆ
ஏனென்றால் சூரியபுரி நாட்டை பழிக்கு பழி வஞ்சத்திற்கு வஞ்ச வாங்கியே தர வேண்டும்.
என்னடா பையிலே இருக்கிறாரு அவரு.
வாங்கலாங்க.
என்னை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ நீ ஆச்சுக்காதா? ஐயோ ஜாலியாக ஆச்சுக்கிறான்டா.
வருகிறேன் சீக்கிரமாக.
டாடி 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 இங்க வாங்க.
வேற
என்ன கூப்பிட்ட குரலுக்கு ஓட்டோட்டமாக ஓடி வந்து நிற்பான் ராஜனாக.
அந்த ஆளே ஆச்சுக்கிறான். ஐயோ ஐயோ அவனே ஆச்சுக்கிறான்பா.
எனக்கு இன்னொரு ஹெல்ப் வேணும்.
சரி யாரு
உன் மனதிலே குறையா?
என்னம்மா கேளு கேளு.
குறையில
பிறகு
இல்லை நம்ம போகிறதுக்கு வெளிச்சுன்னா லைட் அவுத்தும் போடலாம்.
எனக்கு லைட் ஆகுது போனா ஒயர் யார் பின்னாடி சொருகிங்க வர்றது?
அது என்ன கிடையாது, இவனு மிச்சார் மெத்தா நீங்களா?
தொடப்ப கட்ட.
ஆ
அது இல்ல, என்னன்னா எனக்கு ஒரு ஆசையா இருக்குது.
பிறகு உனக்கு ஆசை பிறந்து விட்டதா?
ஆமா,
மனிதனாக பிறந்தால் ஆசை வருவது சகஜம். உன்னுடைய ஆசை என்ன?
அதனால நான் அங்க அரண்மனைக்கெல்லாம் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன்.
சரி, அதற்குள்
அதுக்குள்ள எதுனா ஒரு ஆம்பளை ரெடி பண்ணி வைக்கிறீங்களா?
டேய் அவன் என்ன கேட்கறான்?
ஆண்மகனை கேட்கிறார்.
உன்னை டாபர் வேலை பார்க்க சொல்றான்.
நான் ஆம்பளை சொன்னேன், அவரு சொல்ல.
ஒருவன் உதவி செய்தால் ஒருவனுக்கு உதவி செய்வது சகஜம்.
செய்யுண்டா, இந்த மாதிரி செய்வாங்க.
என்ன செய்வது?
ஆ காரியமா வேஷ்டி காட்டணுமா?
எனக்கு காரியமாக வேண்டும்.
வேஷ்டி காட்டணுமா? என்ன வேற என்ன?
குலக்கர காரியம் அல்ல, சுபகாரிய.
அவ்வளோதானே. மாப்பிள்ளை நான் பார்க்குறேன்.
சரி
இல்லை நீ பார்த்து வை யாருன்னா மாப்பிள்ளை யாருன்னா பொண்ணு பார்த்து வையா.
பெண்ணே கலா, உனக்காக இந்த வேலையை நான் செய்கிறேன்.
ஆ ஆ சரி சரி, நம்ம ஆள் ஒருத்தன் தான், நான் அவன் தான் பாறேன்.
கச்சிதமாக இட்டு போய்
யாரு தொடப்ப கட்டலி அடிப்பா அவனு.
இந்த காலி பையன் ஒருத்தன்
கலா காளி.
நல்லா குண்டா பால.
டேய், அவன் செட்டாவாது. நான் நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கிறேன்.
ஆ சரிப்பா, நீ பாரு.
கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஆ
ஆ
உனக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நல்லா ஐ குந்தரா பாரு.
ஏ சூப்பர் சூப்பர். ஐயோ ஐயோ, இந்த மாதிரியா நீ நான் தான் கலந்து செய்யணும்.
அப்படி
அரண்மனையில் போய் நீ நான் தான் கலந்து செய்யணும்.
சரி சரி.
ஏன்னா என்னை பற்றி ஒரு பாட்டு பாடா
இல்ல நான் உங்ககிட்ட சில விஷயம்லாம் கேட்கணுங்க, வாங்க அங்கிள்.
சொல்லு. அங்கிளா?
ஆ
அதெல்லாம் முடியாது. அங்கிள் சொல்ல. ஆ அது பரவாயில்ல, ஷூ பெருசாக போட்டுக்கோ, அப்போ சரியா போடும்.
சரி ப்ரோன்னு சொல்லட்டுமா?
புரோவா? ஐயோ வேணாம், புரோன்னு சொல்லாத. புரோ நான் ஜாயிட்டு உள்ள போறதானே.
ஏ அது இல்ல, ஆயாவா?
என்ன நேத்தா எங்கள் ஆயாக்கு ரெண்டு வாய்ம்பா குத்தான். ஆ அது வெளியிலே போட்டு தெரியும்.
ஆஹா சீ ப்ரோனா சகோதரர்கள்.
சரி இல்லை தின்னி கிடக்கும். சரி ஆ அது வேணாம், வேற என்ன வை.
சரி நான் உன்னை மாமான்னு கூப்பிடுறேன்.
மாமாவா?
ஆ
ஆஹா பாபா.
என்னன்னா நான் அந்த அரண்மனைக்கு வந்துடுறேன்.
ஆ ஆ
நான் எப்படி என்ன கூட்டுமா வேணான்னு சொல்லி கூட்டுமா?
நான் நான் சொந்தக்காரன் சொல்லி கூட்டும் போகிறேன். ஆ எங்கள் சித்தப்பா பொண்ணு எனக்கு லவர் சொல்லிடுறேன்.
சரி சரி. ஆ ஆ ஏ சித்தப்பா பொண்ணு எப்படி லவர்?
வராதா?
பெரியப்பா பொண்ணு தானே லவ்வரா வரும்.
கரெக்டு. எப்படின்னா ஒன்று வச்சுக்குவா உனக்காதியா?
சரி சரி சரி.
நம்மளை போல என்ன ஒன்று வச்சுக்கிறாங்க நம்மள.
ஆ ஆ இன்பமே
நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. சரி என்னை பற்றி ஒரு பாட்டு பார்க்கலாம்.
உந்தன் பேர் வள்ளலோ. இன்பமே இன்மையோ இறையெண்ணமே நீ சொல்லும் சொல்லில் மழலை கொடி நாடும் மருத கொடி.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல்லால் தேர்படை சித்தவா.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் எங்கே சாகச நாயகம் எங்கே, தேனெடுத்தால் தரும் தேனில நீர்களை ஓடி
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கை விரலோவியம் காண காலையில் பூமுகமோ, பொன்மொழி சிந்திர மெல்லிய தீபத்தினோளிவில் நீ தாங்கே புன்னகையோடொரு மன்னர் காதல்.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
மல்லிகை தோட்டமோ
மல்லிகை தோட்டமோ வெண்படு கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ கூட்டமோ
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.